ஒட்ட கத்த கட்டிக்கோ, கெட்டியாக்க ஒட்டிக்கோ, பட்ட வட்ட பட்டுக்காரி. விட வேண்டும் மச்சத்தை, தர வேண்டும் முட்டத்தை, அதிகாலை சேலை சொல்லுமடி மிச்சத்தை. எனக்கு ஒரே சிப்பு சிப்பா வருது. இன்னைக்கு என் மாமா டக்ளஸ் பாண்டி முன்னாடி போய் தலைகீழ நின்னு என் காதல சொல்ல போறேன். இந்த உலகத்துல என்ன மாதிரி யாரும் காதல சொன்னதே கிடையாது. டக்ளஸ் மாமா, இந்த வாரேன் உன் தங்க மயிலு தொகையை விரிச்சுக்கிட்டு வாரேன்.
ஏ யாத்தே, என்னாச்சு இவளுக்கு? எல்லாம் கிறுக்கு பிடிச்சவள இப்படி தலைகீழ கடந்துக்கிட்டு என்னடி செய்யற? அடியே கிறுக்கி கிறுக்கி குடலு குந்தான எல்லாம் வெளியே வரப்போகுது. நிமிரடி.
யாரதே தாய் கிழவியா? அதான் என்னால உன் மூஞ்ச பார்த்து பேச முடியல, அதனால கொஞ்சம் தலைகீழ நிக்கிறியா?
என்ன நான் தலைகீழ நிக்கணுமா? பைத்தியக்காரி, நீ தான் பைத்திய பிடிச்ச பைத்தியக்கிற. பைத்தியத்து கூட சேர்ந்தா நமக்கு பைத்தியம் தான் பிடிக்குன்னு சும்மாவா சொன்னாங்க? சரியா தான் இருக்கே. என்னமோ பண்ணி தொலை.
நான் பைத்தியம் தான், பைத்தியம் தான். போ. இன்னும் என்னைய பத்தி முழுசா உனக்கு தெரியல இல்ல கிழவி? இப்பவுமே சொல்லக்கூடாது தங்கம், நம்மளை பத்தி இப்பவுமே சொல்லக்கூடாது. ராசாத்திக்கு எலி காது எங்க வேணா காதை வச்சு கேப்பா. சரி அத்தை கிழவி, நேத்து வச்சமல கருவாட்டு குழம்பு, அது ஒரு தூக்கு வலையில போட்டு கொடு.
எதுக்குடி?
என் மாமன், உன் அண்ணன் மவன் டக்ளஸ் பாண்டி இருக்காருல்ல, அவருக்கு.
என்னது, அவனுக்கு எதுக்கு நீ குழம்பு எடுத்துட்டு போற? அடியே அடியே, இந்த மாதிரி எதுவும் தேவையில்லாத வேலை பார்க்காதடி. நாலு பேருக்கு தெரிஞ்சா சிரிச்சு சீனு காரி துப்பு அளவ.
எவ அவ ஏன் மஞ்சில காரி துப்புறது? இரு இரு இரு, சத்த இரு, ஒரு மாதிரி தலை கிறுக்கிறேன்னு வருது, கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுறேன்.
தலைகீழ நின்னா தலை தான் கிறுக்கிறுன்னு வரும்.
சரி பா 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 வாங்கிட்டு நின்னா எனக்கு வேலைக்காவாது. நான் போய் என் மாமனை பார்த்துட்டு வரேன். கருத்த மச்சான் கொஞ்சம் தன்னங்கேத்துக்கு பச்சான், பருத்திக்குள்ள பஞ்ச பச்சு வெடிக்க பச்சான்.
வெடிக்குமுடி வெடிக்கும், பருத்துக்குள்ள பஞ்சா வெடிக்கும். அந்த சின்ன பொண்ணை குத்துற குத்துல உன் மூக்கு முகரெல்லாம் உடையுதா இல்லையான்னு பாரு. ஐயோ நெசமாத்தான் போறல, என்ன ஏதுன்னு ஒரு எட்ட போய் பார்த்துட்டு வரும்.
டக்கு டக்கு டக்ளஸ் மாமா, நான் தான் உங்க மயிலு, தங்க மயிலு வந்திருக்கேன். என்ன அழகு, எத்தனை அழகு! இந்த ஊருக்குள்ள என் மாமனை மாதிரி ஒரு வசதியான ஆளை பார்க்கவே முடியாது. இந்த ஜாடிக்கேத்த மூடி நாங்க. ஆனா என்ன, என் மாமா எம்புட்டு ஒசரமோ நான் அவ்வளவு குள்ள, அவர் முட்டி அளவுக்கு தான் இருக்கேன். அதனாலயே என்னவோ தெரியல, என் மாமனுக்கு என்னைய சுத்தமா பிடிக்கல. ஆனால விட மாட்டேன். இந்த தங்கமயிலுக்கு ஏத்த ஜோடி என் மாமன் டக்ளஸ் பாண்டி. ஐயோ ஐயோ, ஒரே வெக்க வெக்கமா வருதே.
சின்ன பண்ண ஒரு கப்பு காப்பி. அட தங்கம், இந்த வீட்டுல நீ என்ன பண்ற?
என்ன மாமா, உங்களை பார்க்க ஓடோடி தேடி வந்திருக்க, நீ என்ன பண்றேன்னு கேக்குறீங்க? உங்கள் ஆசை காதலி உங்களை காண ஓடி வந்திருக்கேன். என்னை கொஞ்சம் பாருங்க.
ஏண்டி என்னடி இதெல்லாம்? காலங்கத்தாலே வந்து காது வலி கண்ணு வலிங்கிற.
என்ன மாமா, என்ன இன்னும் எத்தனை நாளைக்கு தான் என்ன இப்படி ஏமாத்த போறீங்க? நீங்க சொன்னீங்கன்றதுக்காக காலையில இருந்து தலைகீழ நின்னு இருக்கேன். நான் வேணா உங்க முன்னாடி தலைகீழ நின்னு கட்டுவேன்.
என்னது தலைகீழ நிக்க போறியா? எதுக்கு?
நீங்க தானே சொன்னீங்க நீ தலைகீழ நின்னாலும் நான் உன்னைய கட்டிக்க மாட்டேன்னு. அதுக்குத்தான்.
நான் எப்படி சொன்னேன்?
நான் 10வது பரிசையில பேலா போனது உங்ககிட்ட வந்து கேட்டோம்ல, அப்ப நீங்க சொல்லல.
ஏட்டி 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இப்ப சொல்லி என்னடி என்ன இதெல்லாம்?
என்னது 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா? இப்ப இந்த 10 நாளைக்கு முன்னாடி தான் நடந்தது. என்ன மாமா இப்படியா மொத்தமா மாறுவீங்க? நான் உங்க மேல உசுரையே வச்சிருக்கேன்.
தங்கமயிலு தங்கமயிலு அழாத. என்ன இது தங்கம், என்னம்மா நீ?
அப்ப உங்களுக்கு என்னைய பிடிக்குமில்ல? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க. உங்களுக்கு என்னைய பிடிக்குமா பிடிக்காதா?
ஐயோ என்ன பண்றது இப்ப? பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்குமா பிடிக்கும். நீ வரையில யாரும் பார்த்தாங்களா என்ன?
நான் வரையில தான் அத்தையும் ராதிகாவும் கோயிலுக்கு போனாங்க. நான் சொல்லிட்டு தான் வந்தேன்.
என்னன்னு சொன்ன?
மாமனை பார்த்துட்டு வரமத்த வீட்டுல எதுவும் வேலை இருக்கா? இருந்துச்சுன்னா செஞ்சு வச்சிடறேன்னு சொன்னேன். ஆமா, என்னத்துக்கு நீங்க கண்ணாடி போட்டிருக்கீங்க? இது எதுக்கு? இது உங்களுக்கு நல்ல இல்ல, எடுங்க.
எம்மா தங்கம், இதை எடுத்துட்டா மாமனுக்கு கண்ணு தெரியாதுடி.
ஐயா, காமல கண்ணா உனக்கு. இது தெரியாம தான் இத்தனை நாளைக்கு ஓம்பு நடிச்சு தரேனே. இதுக்கு அந்த பண்ணையாருக்கு மாமன் பரதேசியே பரவாயில்ல. காமல மட்டும் தானா, இல்ல இன்னும் வேற எதுவும் இருக்கா என்னன்னு தெரியலையே. சரி வீடு தங்கம், நமக்கு வச்சது அவ்வளவு தானே நினைச்சுக்க வேண்டியது. ஏ மாமா, எதுக்கு இந்த கண்ணாடி உங்களுக்கு? உங்க கண்ணுக்கு கண்ணா, உங்க பார்வைக்கு பார்வையா நான் இருக்கையில இந்த கண்ணாடி தேவையா? தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க மாமா.
அடி பேதியில போனவள தூக்கி போடணுமா? தூக்கி போட்டா கீழே விழுந்து உடைஞ்சிரும்.
மாமா, அப்ப நான் அந்த ஆத்தங்கரையில காத்திருக்கேன், பாருங்களா?
என்ன ஆத்தங்கரைக்கு வரணுமா? எதுக்கு?
சரி போங்க மாமா, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது. இப்படி எல்லாம் கேட்டா நான் எப்படி சொல்லுவேன்?
ஏ ஏ தங்கம் தங்கம், இப்ப என்ன பண்ணுற?
என்ன நீங்க, நான் வெக்கப்படுறேன்.
வெக்கமா? என்னவோ புதுசு புதுசா பண்ற, எனக்கு ஒன்னும் புரியல.
மாமா.
தங்கமயிலு கிட்டலாம் வந்து நின்னு பேசாத, தள்ளியே நின்னு பேசு.
என்னங்க தள்ளி தள்ளி போறீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை தானே தேடி தேடி வாரா, அவளை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்தணும் இல்லாம என்ன மாமா இதெல்லாம்? உன்னை விட்டு நான் இருந்த அந்தி வரும் சந்திரனும் சுடுமோ, மன்மதனின் அன்புகளும் தீர்ந்திடுமோ.
ஐயோ இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சு.
மாமா, கடையில எனக்கு வரையில கடல மிட்டாயும் கார பூந்தியும் வாங்கிட்டு வரீங்களே, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா தின்னுகிட்டே பேசலாம்.
சின்னத்தர, இவளை எப்படியாவது முதல்ல விரட்டி எடுப்பு. சின்ன பொண்ணு மட்டும் பார்த்துப்புட்டா அவ்வளவுதான்.
சொல்லுங்க, கேக்குறல, கடலை மிட்டாயும் கார பூந்தியும் வாங்கி தரீங்களே?
கடல மிட்டாய் தானே மாமா வாங்கி தரேன். வண்டி வண்டியா வேணுமா இல்ல கூட கூடையா வேணுமா?
அதானே பார்த்தேன், அதானே பார்த்தேன். என் மாமனுக்கு என் மேல பாசம் இல்லாத இருக்குமா? மாமோய், என் அண்ணனுக்கு பயந்துகிட்டு தானே என்னைய பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றீங்க. நான் சொல்லிவிட்டேன், புடி பதமா சொல்லிவிட்டேன். என்ன எனக்கு என் மாமனுக்கு தான் கல்யாணம். அவரை தவிர வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன்னு நான் சொல்லியே வச்சுட்டேன். ஆனா என்னன்னு தெரியல, என் தங்கச்சி இப்பந்தான் 11வது போற, அவளுக்கு போய் கல்யாணம்னு சொல்றாங்க.
அடடே, இவ என்ன பத்தாவதையே தாண்டலையா? சின்னத்தர பார்த்து இருந்துக்க.
என்ன மாமா இவ்வளவு நெருக்கமா வந்துபிட்டு என்னைய கட்டிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க
மாட்டினடா என் பம்பரக்கட்ட மண்டை. ஏய்யா பொக்க, உன் குத்துலாம் இன்னைக்கு தானே தெரியுது. இவ்வளோ நாள் இதான் நடக்குதா? அடியே தங்கம், இன்னைக்கு உன் கையை காலை முறிச்சி உன்னை நான் தலையில முண்டமா ஆக்கல. என் பேர் சின்ன பொண்ணு கிடையாதுடி.
ஐயோ என்ன இவ? தங்கம், நான் உன்னையே கட்டிக்கிறேம்மா, சரியா?
மாமா. I love you. உத்து பார்க்காதீங்க மாமா, வெக்கமா இருக்கு.
எம்மா செத்த உன் பல்ல கொஞ்சம் நீ காட்டாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்பா என்ன பல்லடா இது, பனங்கா பல்லோட பெரிய பல்ல இருக்கு.
இப்போ வாங்க.
சின்ன பொண்ணு, நீ எப்பமா வந்த?
ஆ, அவ கழுத்துல தாலி கட்டுன்னு சொன்னீங்கல்ல, அப்பமே உங்களுக்கு அச்சதப்பட வந்துட்டேன்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு சொல்றது கேளு.
ஏய் சின்ன பொண்ணு, உனக்கு எவ்வளவு திமிரு! என் மாமனை நான் ரவுஸ் விடுறேன்னு தெரிஞ்சு எனக்கு முன்னாடி நீ முந்திக்கிட்டியா?
என்ன இவன்?
எத்தனை முறை சொல்லியிருக்கேன், என் மாமன் பக்கத்துல வரக்கூடாதடி, என் மாமனை பார்க்க கூடாது, பேசக்கூடாதுன்னு. சீ, என்னடி பொண்ணு நீ எல்லாம்? வெக்கமான சூடு சொரணை அதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா? இப்படி அடுத்த ஆள் ஆட்டைய போட நினைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? உன்னைய மாதிரிலாம் நாலு பொண்ணு இருக்கிறதால தாண்டி தாய் குலத்துக்கே தலை குனிவு.
ஏ தங்கம், பார்த்து பேசு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
உன்னைய பார்த்து தானடி பேசுறேன். டக் மாமா, டக் மாமா, என்ன இவ? எத்தனை முறை சொல்லியிருக்க இவகிட்ட பேசாதீங்க, இவளை பார்க்காதீங்கன்னு. இந்த ஜாடிக்கேத்த முடி நான் தான்.
ஏய் ஏய், இந்த பக்கம் வாடி. அவரு என் புருஷன்டி. உனக்கு தான் கல்யாணம் ஆகி ஒரு புருஷன் ரெண்டு புள்ள இருக்குல்ல, அங்க போக வேண்டியதானே?
என்னடி சொன்ன? என்ன சொன்ன? இவரு ஓ புருஷனா? என் மாமனை என்னைக்கு மனசுக்குள்ள நான் வச்சனோ அப்பமே அவர் என் புருஷன், என் சாமி, என் தெய்வம் எல்லாமே என் மாமன் தான்.
யோ சின்னதர, என்னையா இவ? இவள என்ன எதுன்னு கேக்குறியா? ஆன்னு வாயை பொழுது பாக்குற.
என்னடி ஏன் முன்னாடி என் மாமனையே பேர் சொல்லி கூப்பிடுற? ஆளு முகர கட்டைவாரு, அல்ல வீட்டுக்கு ஒட்டடை அடிக்கிற ஒட்டடை குச்சி மாதிரி இருக்க. பொண்ணுனா என்னைய மாதிரி இருக்கணும்டி, மூக்கு மொழியுமா?
ஆமாமா, மூக்கு மொழியுமாதான் இருக்க. மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போறியா இல்லையா?
போக முடியாதுடி, போக முடியாது. என் மாம வீடு, நான் இருப்பேன்.
ஏய், மறுபடி மறுபடியும் ஓ மாமா ஓ மாமான்னு சொல்லாதடி.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அவ ஏதோ தெரியாத பேசுறாமா.
யாரு இவளா தெரியாத பேசுறா? இவ எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? வாடி, அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுறேன்னு சொல்லி ஊரு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி உன்னை அசிங்கப்படுத்தல பாரு. என் பேரு சின்ன பொண்ணு கிடையாது.
ஏய் ஏய் ஏய், இந்த ஊருக்கே தெரியும்டி. நானும் என் மாமனும் எத்தனை காலத்து மேட்டில் எத்தனை காடு கமாயில சுத்திருக்கோம்னு இந்த ஊர்ல சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். நீ சொன்ன எவாலும் நம்ப மாட்டாளுவ, சரியே?
வெளியே படி, வெளியே படி முதல்ல. யார் இடத்துக்கு வந்து யார் குடும்பம் பண்றது?
ஏய் ஏ விட்ரி, கையை விடு. என்னையா அப்படியே உக்காந்து கிடக்க, வாயா.
நீ யாருக்கிட்ட போய் சொல்லி என்ன பண்ற நானும் பாக்குறேன்.
குட்டி சாத்தானே, இருடி உன்னைய நான் என்ன செய்கிறேன்னு பாரு.
மாமா அவ போயிட்டா. நாம வேணா ஒரு டூயட் பாடலாமா? ரோசா ரோசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல. இனி இந்த தங்க உங்களை தரையில நடக்க கூட விட மாட்டா மாமா. பூ போல மெல்ல தாங்கி தாங்கி உங்களை அப்படியே தூக்கிக்கிட்டு போவேன் நான் இருக்கேன். மாமா உப்பு இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
முளை இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
நண்டோடு நாரி வருது, நண்டு வருது, நாரி வருது.
வேணாடி ஏமா வேணாமா.
கிச்சு, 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 கிச்சு.
ஐயோ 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 கூசுது கூசுது, வீடு வீடு வீடு.
அட பாவிகளா, அங்க அவ என்னென்ன வந்து என் புருஷனே மாமா மாமான்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு நிற்கிறா. இங்க ரெண்டும் கிச்சு கிச்சு தமிழை விளையாடுதுங்களா? ஏ ராசத்தியக்கா.
என்ன சின்ன பொண்ணு, வா மாமா கூட கிச்சு கிச்சு தாம்பளை விளையாடும்.
ஆமா, அது ஒண்ணுதான் இப்ப எனக்கு கேடு.
என்னம்மா ஏன் இப்படி பேசுற?
என்னாச்சுமா சின்ன பொண்ணே?
என்ன ஆச்சா? எது எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது எல்லாம் நடந்துருச்சு. எங்க அந்த குள்ள சாத்தா அந்த வீட்டில் ஒருத்தி இருப்பாள, இன்னைக்கு என் வீட்டில் வச்சு அடிக்கக்கூடாதுன்னு தான் இங்கே வந்திருக்க. அவ கை தனியா கப்ப தனியா பிரிக்கல. நாளா ஐயோ எனக்கு வர்ற கோபத்துக்கு.
என்னம்மா என்ன செஞ்சா? என்னாச்சுன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
ஆமா, என்ன நொன்னாச்சு? இந்த வீட்டில் இருக்கால ஒருத்தி, உன் நாத்தன காரி, அவ என்ன காரியம் செஞ்சான்னு தெரியுமா?
என்ன செஞ்சாமா?
காலையிலேருந்து என் வீட்டுக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு ஏன் மாமா ஏன் மாமான்னு என் புருஷனை விடாம துரத்துறா.
அட அவ்வளவுதானே, நாங்க வேற என்னம்மா இதுன்னு நினைச்சு பயந்துபிட்டோம்.
என்ன அவ்வளவு தானே அங்கிருங்க? என்னையே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றா. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஏக்கா உனக்காக தான் நான் விட்டு வச்சிருக்கேன் சொல்லிட்டேன். இதே மாதிரி அவ எதுவும் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்கக்கா. உன் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் சண்டை தான் வரும்.
ஏம்மா சின்ன பொண்ணு சொல்றதை கேளுமா. அவளுக்கு மண்டையில் அடிபட்டு பழசெல்லாம் மறந்து போச்சு. இப்ப அவ மனசுக்குள்ள அவ இப்பந்தான் நம்ம 10வது ஃபெயில் ஆயிருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. காலையிலேருந்து அதே ஒரு பெரிய கொள்ளையா போயிடுச்சுமே. அவங்க ஆத்தால பத்தி என்ன ஆத்தா அவ முடி இப்படி வெள்ளையாயிடுச்சுன்னு கேக்குற. அவ தங்கச்சியை பத்தி ஏண்டி சேலை கட்டுற அரைக்கால் டவுசரை போட்டுக்கிட்டு வான்னு சொல்ற. என்னையே அவளுக்கு யாருன்னு தெரியலன்னு சொல்லிவிட்டா. அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத சரியா? சின்ன பிள்ளையா இருக்கையில டக்ளஸ் தானே மாமா மாமான்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு நிப்பா. அந்த நினப்புல வந்திருப்பா, வேற ஒன்றும் கிடையாது.
என்னக்கா என்ன உன் நாத்தனாருக்கு நீ வக்காலத்து பேசுறியா? என் வாழ்க்கைய பறி போயிடுச்சுன்னு வந்து சொல்ற, என்னமோ சாதுவா பேசுற. அதானே, என்ன இருந்தாலும் அவன் உன் நாத்தனார் இல்லையா? அவளை நீ எப்படி விட்டு கொடுப்ப?
என்னம்மா இந்த மாதிரி எல்லாம் பேசுற?
அவ பண்ணதெல்லாம் மறந்துட்டு அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு அவ கூட சேர்ந்து நீ ஆடுறியா? ஏக்கா நீ இப்படி எல்லாம் இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலக்கா. உன்னைய நம்பி வாங்கிட்ட சொல்லலாம்னு வந்த மாதிரி அது எனக்கு தேவைதான். இனி என்ன செய்யணும்னு நானே பாத்துக்கிறேன்.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சொல்றதை கேளுமா.
அக்கா மேல கோவப்படாதம்மா, அவ எதோ தெரியாம பண்ணிருப்பா, மன்னிச்சிருமா.
அவ எதுவும் தெரியாமலாம் பண்ணல, எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணா. நாடகக்காரி, உன் வீட்டை நடிச்சு ஏமாத்துனது போதாதுன்னு என் வாழ்க்கைக்கு எடுக்க வந்துட்டியா? அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுற நீ எல்லாம் என்ன ஜென்மண்டி? இதுல 1008 கேள்வி என்ன கேட்கறா இவ?
ஏய் ஏய் ஏய், பார்த்து பேசுடி, பார்த்து பேசு.
தங்கம், என்ன நீ தேவையில்லாத பண்ணிட்டு நிக்கிற? உன்னை யார் சின்னதர வீட்டுக்கு போக சொன்னதே?
என்னண்ணே, சின்ன தர மாமா வீட்டுக்கு நான் போக கூடாதா? சின்ன தரையை நான் பார்க்க கூடாதா?
ஐயோ ரமா ராமா, இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இவ ஏன் தான் இந்த மாதிரி பண்றாளோ கடவுளே.
என்ன சின்ன பண்ண, என் வீட்டுல வந்து என்னடி என்ன வேலை கட்டுறிய? ஒழுங்கு மரியாதை வெளியே போறீங்க இல்லையா?
ஏக்கா பாருக்கா பாரு, அவ தேவையில்லாத பேசுறா. அவளை தலைகீழ கட்டி தொங்க விட்டு தோலை உரிச்சிருவோம் பாத்துக்க.
ஐயோ சின்ன பொண்ணு, அவ என்னைய யாருன்னு கேக்குற, நான் அவளை என்னன்னு கேக்குறது? ஏம்மா தங்கம், என்னடா இதெல்லாம்?
இதெல்லாம் கேட்க நீ யாருடா? உனக்கு இந்த வீட்டுக்குமே சுத்தமா சம்மந்தம் இல்ல. நீ என்ன ஏன் குடும்ப பிரச்சனையில தலையிடுற? யாரடி நீங்கெல்லாம்? அடுத்த வீட்டுல சண்டை நடந்தா இப்படி எட்டி பாக்குறீங்களே, நீங்க சோறு தான் திங்கிறீங்களா இல்ல வேற எதுவும் திங்கிறீங்களா?
ஏ அம்மா, முதல்ல இந்த இடத்த நாம காலி பண்ணுவோம். இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளையே யாருன்னு கேப்பா.
ஏக்கா அவ கையும் காலையும் பிடிக்கா சேர்த்து.
என்னடி பண்ண போறீங்க?
உன்னைய தூக்கி பந்தாட போறோம். ஏண்டி என்ன ரொம்ப திமிர? உன் இஷ்டத்துக்கு ஆடுற ஓடுற, நீ நினைக்கிறதெல்லாம் செய்யற. பரிசை மறந்துட்டுன்னு சொன்னா உன்னை கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டியா? உன் ஆத்தா உன் அண்ணன் வேணா உன்னை நம்பலாம் முடியே, நாங்க நம்ப மாட்டோம்.
இவகிட்ட என்னக்கா பேச்சு?
ஐயோ வேணாங்கடி, ஹே விட்டுடுங்க விட்டுடுங்க என்ன, நான் பாவம் சின்ன பாப்பா.
யாரு நீயா பாப்பா?
பொண்ணு தெரியுத பாப்பா, ஈத்து இழுத்து போட்டாலும் டாப்பா. அந்த கதை தாண்டி உன் கதை. ஏக்கா தூக்கி வீசுக்கா இவளை. பழசு மறந்துட்டலாம் பழச.
சின்ன பொண்ணு ரெடி, 1 2 3.
இனி என் வீட்டு பக்கம் வா, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. இங்கே போயிருக்கா, உனக்கு சொல்லிவிட்டேன். அவ அது இது அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லிக்கிட்டு வந்தா அவளை நம்பாத.
நான் என்ன சின்ன பொண்ணு பண்ணேன்? வீடே நம்பிக்கிட்டு தான் இருக்கு, அப்ப நான் மட்டும் என்ன?
இப்படியே அவளுக்கு நல்ல இடம் கொடு, அப்புறம் பாரு உன் தலையில ஏறி முளை அழைக்கிறாளா இல்லையான்னு.
என்ன சின்ன பொண்ணு என்கிட்ட கத்துற?
நான் கத்துறேனா? நீ தான் காரணம், எல்லாத்துக்கும் நீ மட்டும்தான் காரணம். நீ செய்யறது சரியில்லைக்கா. அப்பமே நீ இவளை அடிச்சு இங்கே வரக்கூடாது போகக்கூடாதுன்னு வச்சிருந்தனா அவள் இப்படிலாம் ஆடுவாள? உனக்கெல்லாம் என்ன சொல்றது, போ.
என்ன சின்ன பொண்ணு ஏன் மேல கோவப்படுற? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, நான் யார் வம்புக்கும் போல யார் தும்புக்கும் போல, கடைசியில் என்ன கெட்டவளாக்கிட்டாளுவளே.
ஏண்டி என்னைய தூக்கி போடுறீங்க? உங்களுக்கு என்ன செய்யறேன்னு பாருங்கடி. ஆமா, எனக்கு இதே டைலாக் தான் சொல்றோம், வேற எதுவும் புதுசா சொல்ல மாட்டேங்கிறோம். இனி எதையும் சொல்லக்கூடாது, செஞ்சுட்டு தான் அப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்.